ஃபுல்லாக நிம்மதியை இழந்தாச்சு. தூங்கும் போது எந்திரிக்கும் போது நாளைக்கு எவன் வந்து வீட்டு வாசலில் நிற்பான், எவன் ஃபோன் பண்ணுவான்னு பயத்தோட நடுக்கத்தோடையே இருதயம் துடிச்சிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு ஆல்கஹால் ஒன்று தான்.
ம்.
காலையில் எந்திரிச்ச உடனே நேரமாக போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படி குடிக்க குடிக்க என்ன ஆச்சு அப்படின்னா, கைக்கு ஆமாம், வீட்லேயும் பிரச்சனை இருக்குது.
வீட்லேயும் பிரச்சனை இருக்குல்ல? ம்.
வீட்லேயும் கடைசி வரைக்கும் போராடினாங்க. அப்புறம் அவங்க ஒரு கட்டத்தில் அவங்க அமைதி ஆயிட்டாங்க. எவ்வளோதான் சொல்லி இவன் மனுஷன் திருந்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ம். இப்போ இதுக்கு நடுவில் உங்கள் பையன், இப்போ அவரை பார்க்குறீங்க, அவர் உங்களை அப்பாவாக பார்க்குறாரு, அவருக்கு ஒரு மாதிரிலாம் இருக்காதா?
ஆமாம், பையனும் என் கூட தான் இருக்கு.
அது எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக நான் ஒரு ஒரு டைம் வந்து அழுதுருக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு தகப்பனாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஆக்சுவலாக இப்போ கூட எனக்கு ஞாபகம் வருது, பணம் இல்லாத சுச்சுவேஷன், எல்லா இடத்துலையும் பணம் கேட்குறேன், கிடைக்கல. ஏன்னா குடிக்கணும். யாராச்சும் ஒரு 2 நாள் பழகிட்டாங்கன்னா ஒரு 2 மாதம் கழித்து அவங்களுக்கே ஃபோன் பண்ணி ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் காசு வாங்கி குடித்தேன். நான் நல்லா ஜாலியாக ஸ்கூலுக்கு போகிற பையனு அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி காசை வாங்கி குடித்தேன் நான்.